Welcome to Salem no one properties. இன்னைக்கு லோ பட்ஜெட்டில் கேட்ட நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கிழக்கு திசையில் ஒரு சூப்பரான பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். லேண்டு வந்து எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு சதுரடி, சாரி எட்நூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி. பில்டிங் எட்நூறு square feet, two B H K house, east ஃபேஸிங்கு. ஒரு சூப்பரான செமி ஃபர்னிச்சர் ஒர்க்கு, ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்னு சொல்லலாம். கிழக்கு திசையில் கேட்டிருந்த நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அவங்களோட ட்ரீம் ஹவுஸ்ன்னு கூட சொல்லலாம். செமி ஃபர்னிச்சர் டிவி ஒர்க்குடன் கூடிய ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான லோ பட்ஜெட்டில் வெறும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எங்கும் கிடைக்காத விலைக்கு சேலம் சரௌண்டிங்கில் சேலம் சிட்டி லிமிட்டில் ஒரு அற்புதமான பில்டிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம புது ரோட்டை தாண்டி ஆவின் பால் பண்ணையை கிராஸ் பண்ணோம்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி என்ன சார் நம்ம ப்ராப்பர்ட்டிஸ்க்கு டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்டு இருக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கபோர்ட் ஒர்க் உடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமிடியட்டாக டிஸ்பிளேல வந்துகிட்டே இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எண்பது சதவீதம் வரைக்கும் அனைத்து வங்கிகளிலும் லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீட்டில் வந்து என்னென்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா போர் வசதி இருக்குது. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நல்ல தண்ணி கனெக்ஷன்ஸ் வெளியே இருக்க எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. பெயிண்டிங் கூட உங்களுக்கு டக்சராக கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிங்க. Thank you.